ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு 3.28. கொஷின் பாருங்கள். X power 4 minus 10x cube plus 26x square minus 10x plus 1 equal 0 என்ற சமன்பாட்டை தீர்க்க. அதாவது இப்போ நமக்கு பல்லுறுப்பு வடிவத்தில் சமன்பாடு கொடுத்துட்டாங்க. இதை சால்வ் பண்ணால் என்ன ஆன்சர் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இங்கே பவரில் 4 இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு இதை வந்து காரணி மெத்தடுக்கு, அதாவது ஸ்கொயர் மெத்தடு கொண்டு வரணும் நம்ம. வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இப்போது எந்த பல்லுறுப்பு கொடுத்துருக்காங்களோ அதை நம்ம எடுத்து எழுதியாச்சு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே எக்ஸ் ஸ்கொயர் கொண்டு வரணும். அதனால் என்ன பண்ணலாம், எக்ஸ் ஸ்கொயரால் வந்து வகுத்துக்கலாம். சரிங்களா? அப்போது எக்ஸ் ஸ்கொயரால் வந்து வகுக்கும் போது பார்த்திங்கன்னா x power 4 divide by x square minus 10 x cube இருக்குது. சரிங்களா? அப்போது x cube divide by x square plus 26 x square divide by x square minus 10 x divide by x square plus 1 divide by x square equal 0. சரிங்களா? நம்ம இந்த எக்ஸ் ஸ்கொயர் பார்த்திங்கன்னா கெழுவுக்கு நம்ம வந்து எடுக்கிறதில்ல. ஓகேங்களா? அப்போது இங்கே எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, இங்கே பவர் 4 இருக்குது. அப்போ கேன்சல் ஆயிருமா? கேன்சல் ஆச்சு என்ன வரும்? 4 இருக்குது, 2 இருக்குது. 4 வந்து 2 போச்சுன்னா 2 தான். அப்போ எக்ஸ் ஸ்கொயர் மட்டும் வரும். மைனஸ் இந்த 10 அப்படியே வரும். இங்கே எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, இங்கே க்யூப் இருக்குது. கேன்சல் ஆகிடுச்சுன்னா எக்ஸ் மட்டும் வரும். அப்போது 10x இங்கே ப்ளஸ் 26, 26 இருக்குது. இங்கே எக்ஸ் ஸ்கொயர், இங்கே எக்ஸ் ஸ்கொயர். அப்போ ரெண்டும் கேன்சல் ஆகிடும். சரிங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா மைனஸ் 10 இருக்குது, இங்கே எக்ஸ் இருக்குது, எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது. கேன்சல் ஆயிருமா? கேன்சல் ஆகிடுச்சுன்னா 10x 1 divide by எக்ஸ்ன்னு வருமா? ப்ளஸ் இந்த 1 டிவைட் பை எக்ஸ் ஸ்கொயர் வரும், ஈக்குவல் 0. ஓகேங்களா? இப்போ எடுத்து எழுதியாச்சு. நெக்ஸ்ட் ஸ்டெப் பாருங்கள். X square minus 10x plus 26, இது இப்படி எழுதலாம், minus 10 divide by x plus 1 divide by x square equal 0 அப்படின்னு எழுதலாமா? இது ஒரு ஆர்டர் ஃபார்ம் நம்ம எடுத்து எழுதிக்கலாம். ஆர்டர் ஃபார்ம் பண்ணும்போது ஃபஸ்ட்டு எனக்கு ஸ்கொயர் இருக்குது, எக்ஸ் ஸ்கொயர். இங்கே வேறு என்ன ஸ்கொயர் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது, plus 1 divide by x square. அடுத்து பார்த்தீங்கன்னா எக்ஸு, இங்கே பாருங்க மைனஸ் 10x இருக்கா, இங்கே எக்ஸ் இருக்குது, மைனஸ் 10 டிவைட் பை எக்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா கெழு ப்ளஸ் சாரி மாறிலி plus 26 equal 0. இப்போ எடுத்து எழுதியாச்சு. இப்போது இந்த ரெண்டு டேர்ம் வந்து காமன் என்ன வெளியே எடுக்க முடியும் பார்த்தீங்கன்னா, இப்போது இதில் எடுக்கும்போது இங்கேயும் ஸ்கொயர் இருக்குது, இங்கேயும் ஸ்கொயர் இருக்குது. ஒன்று ஸ்கொயர் பண்ணால் நமக்கு ஒன்று தான் கிடைக்கும். அப்போது இதை ஒரு டேர்மாக எடுத்துக்கலாம். X plus one divide by x whole square, இதை ஒரு டேர்மாகவும் இதில் வந்து காமன் பாருங்கள், டென்னை வெளியே எடுக்கலாமா? நமக்கு உள்ள இங்கே எப்படி கிடச்சிருக்கோ x plus one divide by எக்ஸ்னு கிடைக்கணும். அதுக்கு இங்கே என்ன பண்ணலாம்? மைனஸ் டென்னை வெளியே எடுத்துக்கலாம். எடுக்கும்போது உள்ள கிடைக்கும் plus x plus one divide by எக்ஸ்னு கிடைக்குமா? பாருங்கள், மைனஸ் 10 இன்ட்டு எக்ஸு மைனஸ் 10 x minus 10 into one divide by x பார்த்தீங்கன்னா மைனஸ் 10 டிவைட் பை எக்ஸ், சேம் இது நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ப்ளஸ் 26 ஈக்குவல் 0. இப்போ இந்த டேர்ம் பாருங்கள், பார்க்குறதுக்கு நமக்கு a plus b whole square equal a square plus b square plus 2ab இந்த ஃபார்மேட்டில் இருக்கா? ஸோ ஃபஸ்ட் நம்ம வந்து இந்த டேர்முக்கு பதிலாக ஒய்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்போது இந்த எக்ஸ் ப்ளஸ் ஒய் ஒன்று டிவைட் பை எக்ஸுக்கு பதிலாக ஒய்ன்னு எடுத்துக்கிறோம். அப்போது சேம் இதே டேர்ம் இதுக்கு கன்வெர்ட் பண்ணி மாற்றி எழுதும்போது பாருங்கள், x plus one divide by x whole square அப்படின்னும் போது இதுக்கு பதிலாக தான் இப்போ நமக்கு ஒய்னா ஒய் ஸ்கொயர் அப்படின்னு எடுப்போம். சரிங்களா? அப்போது இந்த ஃபார்முலா அப்படி அப்ளை பண்ணும்போது இங்கே ஒய் ஸ்கொயர்னு வருமா? இது சைடில் கொடுக்கலாம், நீங்கள் தேவைன்னா எழுதிக்கோங்க. அப்போ என்ன, இதுக்கு பதில் ஒய்னு எடுக்கும்போது நம்ம ஸ்கொயரை போட்டு எடுத்துருக்கோம், ஸ்கொயர் போட்டிருக்கோம். சரிங்களா? அப்போது ஸ்கொயருன்னா இதுக்கு போய் ஃபார்முலா பாருங்கள், எக்ஸ்ன்னு தான் வேணா இருக்குது, ஏ இருக்குது. அப்போது x square plus one divide by x b. அப்போது ஒன் டிவைட் பை எக்ஸ் இது பின்னு எடுத்துக்க போகிறோம். ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு ஏன்ற தேவை என்ன இருக்குது, எக்ஸ் இருக்குது. பின்ற தேவையில்ல ஒன்று டிவைட் பை எக்ஸ் இருக்குது, ஈக்குவல் ஒய் ஸ்கொயர். சரிங்களா? அப்போது எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று ஸ்கொயர் பண்ணால் ஒன்று தான், இல்லை ஒன்று ஸ்கொயர் டிவைட் பை எக்ஸ் ஸ்கொயர்னு போட்டுக்கலாம். ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு எக்ஸு ரெண்டு எக்ஸு ரெண்டு எக்ஸு இன்ட்டு ஒன்று two x divide by x. சரிங்களா? Equal Y square. அப்போ நெக்ஸ்ட்டு பாருங்கள், எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று டிவைட் பை எக்ஸ் ஸ்கொயர். இப்போ டூ எக்ஸ் இருக்குது, கீழே எக்ஸ் இருக்குது. இப்போ கேன்சல் ஆகுமா? இதுக்கு கேன்சல் ஆச்சுன்னா ப்ளஸ் டூ மட்டும் வரும், ஈக்குவல் ஒய் ஸ்கொயர். சரிங்களா? இப்போ இந்த பக்கம் ப்ளஸ் ரெண்டாக இருக்கிறது ஈக்குவல் இந்த பக்கம் வருமா, மைனஸ் ரெண்டாக வருமா? இப்போ x square plus one divide by x square equal y square minus ரெண்டுன்னு வருமா? இந்த டேர்ம் பாருங்கள், ஸ்கொயர் இருக்க காமனாக வெளியே எடுத்துட்டாங்கன்னா x plus one divide by x whole square equal y square minus ரெண்டு. சரிங்களா? இப்போ இங்கே கிடைச்ச வேல்யூவை இங்கே அப்ளை பண்ண போகிறோம். என்ன கிடச்சிருக்கு? ஒய் ஸ்கொயர் மைனஸ் 2. உங்களுக்கு மைனஸ் 10 அப்படியே போட்டுக்கலாம். இதுக்கு பதிலாக ஒய்னு எடுத்துருக்கோமா? இன்ட்டு ஒய் ப்ளஸ் 26 ஈக்குவல் 0. சரிங்களா? இதுக்கு பதில் ஒய் ஸ்கொயர் போட்டிருக்கோம். ஒய் ஸ்கொயர் மைனஸ் 2 மைனஸ் 10, இந்த டேர்முக்கு பதிலாக ஒய்னு எடுத்திருக்கோம், ப்ளஸ் 26. ஓகேங்களா? இப்போ ஒய் ஸ்கொயர் இங்கே மைனஸ் 2 இருக்குது, இங்கே ப்ளஸ் 26 இருக்குது, அப்போ கழிக்க முடியும். அடுத்து மைனஸ் 10 ஒய் கழிச்சா ப்ளஸ் 24 ஈக்குவல் 0ன்னு வருமா? இப்போது காரணிப்படுத்துக்கு மெத்தடில் இருக்குது. நமக்கு பெருக்கும் போது 24 வரணும், கூட்டினாலும் கழிச்சா மைனஸ் 10 வரணும். சரிங்களா? அப்போது 6னா 24, ரெண்டுத்துக்கு மைனஸ் போட்டோங்கன்னா மைனஸ் 6 இன்ட்டு மைனஸ் 4 ப்ளஸ் 24, மைனஸ் 6 மைனஸ் 4 குறி ஒரே மாதிரி கட்டலாம், கூட்டும் போது மைனஸ் 10. அப்போது ஒய் மைனஸ் 6 இன்ட்டு ஒய் மைனஸ் 4 ஈக்குவல் 0. தனித்தனியாக கொடுக்கும்போது ஒய் மைனஸ் 6 ஈக்குவல் 0, ஒய் மைனஸ் 4 ஈக்குவல் 0. மைனஸ் 6 இங்கே வரும்போது ப்ளஸ் 6 வருமா? ஒய் ஈக்குவல் ப்ளஸ் 6 கமா ஒய் ஈக்குவல் ப்ளஸ் 4. சரிங்களா? இப்போது ஒய்னுடைய வேலையை கண்டுபிடிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ x plus 1 divide by எக்ஸுக்கு பதில் தான் நம்ம ஒய்னு எடுத்துங்க. சரிங்களா? அப்போ இதுக்கு பதிலாக அதே கொடுக்கும்போது x plus 1 divide by x equal 6 comma x plus 1 divide by x equal 4ன்னு வருமா? இப்போ இங்கே வகுத்தல் இருக்குது. ஃபஸ்ட்டு இதை வந்து கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணிக்கலாம். சரிங்களா? குறுக்கு பெருக்கல் பண்ணும்போது கீழே ஒன்றுக்கு அர்த்தம் x into x x square, 1 into 1 1, plus plus 1 divide by 1 into x x equal 6. X square plus 1 equal இங்கே வகுத்தில் இருக்கிற எக்ஸு இந்த பக்கம் வரும்போது பெருக்கல்ல மாறுமா? அப்போது பெருக்கல் வரும்போது 6 எக்ஸ்ன்னு கிடைக்கும். சரிங்களா? இப்போது இந்த 6 எக்ஸு ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது எக்ஸ் ஸ்கொயர் ஒரு ஆர்டரை எழுதிக்கலாம், மைனஸ் 6 எக்ஸ் ப்ளஸ் 1 ஈக்குவல் 0. இப்போ இது இப்போ காரணி மெத்தட் கொண்டு வந்துட்டோம். சரிங்களா? இப்போ அதே போல் இதையும் கொண்டு வந்துடலாம். இதை குறுக்கு பெருக்கல் பண்ணும்போது x into x x square plus 1 into 1 1 divide by 1 into x x equal 4. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், இந்த வகுத்தில் இருக்கிறது இங்கே வரும்போது பெருக்கல்ல மாறும். இப்போ எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 1 ஈக்குவல் 4 எக்ஸு. இப்போ உங்கள் ப்ளஸில் இருக்கிற 4 எக்ஸ் இந்த பக்கம் வரும்போது மைனஸில் வரும். ஆர்டர் அடித்து எழுதும் போது எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 4 எக்ஸ் ப்ளஸ் 1 ஈக்குவல் 0.
சரிங்களா? இப்போ எடுத்து எழுதியாச்சு. இப்போ இதை வந்து நமக்கு பெருக்குனா 1 வரணும், கூட்டினாலும் கழிச்சாலும் -6 வரணும். அந்த மாதிரி நமக்கு எதுவுமே இல்லை. ஸோ இது நம்ம வந்து போடவும் முடியாது. அதனால் என்ன பண்ணலாம், ஃபார்முலா அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு அப்ளை பண்ண ஃபார்முலா என்ன? X equal minus b plus or minus root of b square minus 4ac divided by 2a. சரிங்களா? இது ஃபார்முலா. ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து ஏபிசி வேல்யூ எடுத்து எழுதிக்கலாம். ஏ வேல்யூ எதுவுமே இல்லை, ஒன்றுக்கிறது அர்த்தம். கமா பினோட வேல்யூ 6, மைனஸ் இருக்கிறதுனால -6, சினோட வேல்யூ 1. சரிங்களா? இப்போ எடுத்து எழுதியாச்சு. இப்போ அப்ளை பண்ணிக்கலாம். மைனஸ் பினோட வேல்யூ -6 plus or minus root of பினோட value -6 square minus 4, ஏனோட value 1, சினோட value 1. சரிங்களா? டிவைட் பை 2 இன்ட்டு ஏனோட வேல்யூ 1. ஓகேங்களா? மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். இப்போ plus 6 plus or minus root of 6 square பண்ணும்போது -6 இன்ட்டு -6ன்னு வருமா? மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். 6 இன்ட்டு 6 36. கீழே மைனஸ், சாரி சைடு மைனஸ் பாருங்கள், -4, 1 கூட எந்த வேல்யூ பெருக்கினாலுமே 1 தான். அப்போ 4 அப்படியே வரும். டிவைட் பை 2 இன்ட்டு 1 2 தான். Equal 6 plus or minus root of 36 இருக்குது. 4 கழிக்கும் போது என்ன கிடைக்கும்? நமக்கு 32 டிவைட் பை 2. இப்போ இது ரூட்டில் இருக்குது. இப்போ 32க்கு ரூட் எடுக்கும்போது என்ன பண்ணணும்? ஃபஸ்ட் ரெண்டால் போடலாம். ஒரு ரெண்டு ரெண்டு, இது ஒன்று தான் அர்த்தம். 1 6 2 12. மறுபடியும் ரெண்டால் போடும்போது 2 8 2 16. மறுபடியும் 2 4 2 8. மறுபடியும் 2 பாருங்கள், 2 2 4. மறுபடியும் 2 ஓ 2 2. இதை பாருங்கள், 2 2 4, 4 2 8, 8 2 16, 16 2 32. சரிங்களா? இப்போ 5 2 நமக்கு கிடச்சிருக்கு. இப்போ equal 6 plus or minus root of 2 into 2 into 2 into 2 into 2, 5 2 போட்டாச்சு. சரிங்களா? டிவைட் பை 2. இதை வந்து இந்த ரெண்டு டேர்ம் வந்து ரூட்லேருந்து வெளியே எடுக்கும்போது ரெண்டாக இருந்துச்சுன்னா நம்ம எடுக்கும்போது இப்போ ரெண்டு ரெண்டாக இருக்கா, ஒரு ரெண்டு மட்டும் வெளியே வரும். அப்போ என்ன வரும்? 6 ப்ளஸ் ஆர் மைனஸ் இதுலேருந்து ஒரு 2 வரும், இதுலேருந்து ஒரு 2 வரும். இப்போ ரெண்டு ரெண்டும் 4, 4 ரூட்டுள்ள ஒரு 2 மட்டும் அப்படியே இருக்கும். டிவைட் பை 2. சரிங்களா? இப்போ இதெல்லாம் காமன் வெளியே எடுக்க முடியும்னா இங்கே 6 இருக்குது, 2 இங்கே 4 இருக்குது. இப்போ இதுலேருந்து காமனாக பாருங்கள், 2 வெளியே எடுக்கலாம். இப்போ 2 எடுக்கும்போது ஒன்று வரும், 3 வரும். 3 2 6 ப்ளஸ் ஆர் மைனஸ் இங்கே 2 2 2 4. இந்த ரூட் 2 அப்படியே இருக்கும்.
Divide by 2. அப்போது இந்த ரெண்டும் இந்த ரெண்டும் கேன்சல் ஆகிடுச்சுன்னா ஃபைனல் ஆன்சர் 3 ப்ளஸ் ஆர் minus 2 into root 2. இது எக்ஸ்னோட வேல்யூ, சரிங்களா? இப்போ இது கண்டுபிடிச்சாச்சு. அதே போல் பாருங்கள், இது கண்டுபிடிக்கணும். இப்போ இதுக்கு 1, 1 மைனஸ் 4. இப்போது பெருக்கும்போது ஒன்று ஒன்று கூட்டினாலும் கழிச்சா மைனஸ் 4 வரணும். இதுக்கும் வராது. அப்போது ஃபார்முலா அப்ளை பண்ணிக்கலாம். X equal minus b plus or minus root of b square minus 4ac divide by 2a, சரிங்களா? இப்போ ஏபிசியோட வேல்யூ எடுத்து எழுதிக்கலாம். ஏனோட வேல்யூ இங்கே எதுவுமே இல்லை, ஒன்றுக்கிறது அர்த்தம். பினோட வேல்யூ எதுவுமே இல்லை, மைனஸ் நாலுக்கிறது அர்த்தம். சீனோட வேல்யூ எதுவுமே இல்லைனா ஒன்றுக்கிறது அர்த்தம், சரிங்களா? இப்போ எடுத்து எழுதியாச்சு. ஈக்குவல் மைனஸ் பினோட value minus 4 plus or minus root of பினோட value minus 4, ஸ்கொயருக்கு தான் ஸ்கொயர் போட்டுக்கலாம். மைனஸ் 4 இன்ட்டு ஏனோட வேல்யூ 1, சீனோட வேல்யூ 1, டிவைட் பை 2 இன்ட்டு ஏனோட value 1 equal minus into minus plus, plus 4 plus or minus root of 4 square. நாலு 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 ஸ்கொயர் பண்ணும்போது 16, மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். Minus 4 into minus 4, minus minus plus, நாலு இன்ட்டு நாலு 16, சரிங்களா? அப்போது 16 மைனஸ் ஒன்று கொடுத்து பெருக்கினாலுமே அதே நம்பர் தான். அப்போ நாலு அப்படியே போட்டுக்கலாம். 4 டிவைட் பை ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு ஈக்குவல் 4 ப்ளஸ் ஆர் மைனஸ் கழிக்கும் போது என்ன வரும்? 12 டிவைட் பை 2. இப்போ 12க்கு கூட்டு எடுத்தாங்கன்னா 12 ஃபஸ்ட் ரெண்டு இல்லை, ரெண்டு ஆறு ரெண்டு 12, அடுத்து ரெண்டு மூணு ரெண்டு ஆறு, அடுத்து மூணு ஒரு மூணு மூணு, சரிங்களா? அப்போது உள்ளே என்ன வரும்? 4 plus or minus root of ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு மூணு டிவைட் பை ரெண்டு. இந்த ரெண்டு ரெண்டில் வெளியே எடுக்கும்போது ஒன்று மட்டும் வருமா? அப்போது 4 ப்ளஸ் ஆர் மைனஸ் ரெண்டு இன்ட்டு ரூட் மூணு டிவைட் பை ரெண்டு. ரெண்டில் ஏன் காமனாக வெளியே எடுக்க முடியும்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு எடுக்கலாம். இப்போ ரெண்டு இன்ட்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு, ப்ளஸ் ஆர் மைனஸ் இங்கே எதுவுமே இல்லைன்னா ஒன்று அர்த்தம். ரெண்டு வெளியே எடுத்துட்டோம். இப்போ ரூட் மூணு போட்டுக்கலாம். ஒன்றுக்கு தான் மீனிங். டிவைட் பை ரெண்டு. இதுவும் இதுவும் கேன்சல் ஆகிடுமா? கேன்சல் ஆச்சுன்னா உள்ள என்ன இருக்கும்? ரெண்டு ப்ளஸ் ஆர் மைனஸ் ரூட் மூணு. இது எக்ஸ்னோட வேல்யூ, சரிங்களா? இப்போது ஃபைனலாக பாருங்கள். இப்போது நமக்கு சால்வ் பண்ண சொல்லியிருக்காங்க, சால்வ் பண்ணியாச்சு. ஸோ வாங்க, தீர்வுகள் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து எழுதிக்கோங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா 3 ப்ளஸ் ஆர் மைனஸ் 2 root 2 comma 2 plus or minus root 3. இது இப்படியும் எழுதிக்கலாம், இல்லை நீங்கள் தனித்தனியாக எழுதிக்கிறதுனாலும் எழுதிக்கலாம். சரிங்களா? ஆர் 3 ப்ளஸ் 2 இன்ட்டு ரூட் 2 comma 3 minus 2 into root 2 comma 2 plus root 3 comma 2 minus root 3 இப்படியும் போட்டுக்கலாம். சரிங்களா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். One more video, please subscribe my channel. Thank you.